ஏடிஎம்கே உண்மையிலேயே ஒரு திரிசங்கு சொர்க்கத்தில் நின்று கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் வரக்கூடிய ரிசல்ட் ஒரு தெளிவான தாக்கத்தை, ஒரு இம்பாக்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் காட்டும். டிஎம்கே ஆசீர்வாதத்தோட இவரை களம் காணுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப விஜய் வந்துட்டனால இப்ப ஏடிஎம்கே உடைய சிறுபான்மையினர் ஓட்டு கனவுல ஒரு பாதி கனவு, அந்த கனவுல மண் விழுந்து விட்டது. அப்போ அந்த அதிருப்தி வாக்குகள் இந்த பக்கம் போக விடாமல் தடுப்பதற்கான ஒரு அணைக்கட்டு போல, ஒரு செக் டேம் மாதிரி விஜய் இருப்பார்.
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் கூட்டணி அமைப்பது குறித்து அதிமுக முகாமில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
வணக்கம் நண்பர்களே. ஏடிஎம்கே கேம்ப்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு நீங்க கேக்குறீங்க. என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது ஏடிஎம்கே கேம்ப்ல யாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தெரியல. ஒரு அசைவு இல்லாமல் ஸ்டாண்ட் ஸ்டில் பொசிஷனில் இருக்கிறது. வெளியில பிரஸ் மீட்ல ஜெயக்குமார் எல்லா கட்சிகளிடம் பேசி கொண்டிருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட, வெளியில இருக்கக்கூடிய மற்ற கட்சி தலைவர்கள், அங்க இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை தலைவர்கள், அவங்களோடலாம் நம்ம தொடர்ந்து இன்ட்ராக்ட் பண்றப்போ அவர்கள் எவரும் ஏடிஎம்கேவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது போல தெரியவில்லை. இல்லாட்டி அதை தாண்டி ரொம்ப கான்பிடென்ஷியலா நடத்துறாங்களா என்ன, அது நமக்கு தெரியாது. அதாவது பிஜேபியுடனான அந்த கூட்டணி உறவை முறித்து கொள்வது அப்படின்னு அதிமுக தலைமை முடிவு எடுத்ததற்கு ரெண்டு காரணங்கள் இருந்தது. நீங்க வந்து டிஎம்கே பலவீனப்படுத்தணும் அப்படின்னா டிஎம்கேவுடைய பலத்தை குறைக்க வேண்டும். அதை பலவீனப்படுத்தணும். பலம்ங்கிறது எங்க இருக்கு? டிஎம்கேட பலம் ரெண்டு இடத்துல இருக்கு. ஒன்னு சிறுபான்மையினர் ஆதரவு, இன்னொன்னு டிஎம்கேக்கு வாய்த்து இருக்கக்கூடிய வலிமையான கூட்டணி. அப்போ அதனுடைய கூட்டணி பலத்தை குறைக்கணும், சிறுபான்மையினர் ஆதரவை சிதறடிக்க வேண்டும். இந்த ரெண்டையும் செய்யணும்னா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகினால் தான் முடியும். இதுதான் அதிமுக தலைமையுடைய பார்வையாக இருந்திருக்க முடியும். அதை நம்பித்தான் அவங்க வெளியில வந்தாங்க. ஆனா இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய திடீர் திருப்பம் என்ன அப்படின்னா, எதிர்பார்த்தது போல சிறுபான்மையினர் ஆதரவு இவங்க வெளிவந்துட்டதுனாலேயே ஏடிஎம்கே பக்கம் சாஞ்சிராது அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை அவர்கள் உணர தலைப்பட்டு இருக்கின்றனர். அங்க கூட ஒரு முக்கியமான செகண்ட் லைன் ஏடிஎம்கே லீடர் என்கிட்ட சொன்னது என்னன்னா, சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் சிறுபான்மையினர் அப்படியே நம்பி ஏடிஎம்கே விட்டு வெளியில போன சிறுபான்மையினர் திரும்ப அப்படியே வந்துருவாங்க, நாங்களும் எதிர்பார்க்கல. ஆனா இப்பல இருந்து அப்படியே உழைச்சோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் அதுதான் எங்களுக்கு முக்கியம். அன்னைக்கு சிறுபான்மையினர் எங்களை நோக்கி வருவாங்க. தமிழ்நாட்டுல பதிமூன்று சதவிகிதம் சிறுபான்மையினர் ஓட்டு இருக்கு. அதுல ஒரு பெரிய அளவுல ஒரு மேஜர் சங்கு எங்களுக்கு வந்தால், எங்களுக்கு புதுசா வரணுங்கிற அவசியம் இல்லை, பிரிஞ்சு போன ஓட்டு, அந்த சிறுபான்மையினர் ஓட்டு ஒழுங்கா எங்களுக்கு வந்துட்டாலே நாங்க வந்து கணிசமான இடங்கள்ல ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது எப்படின்னா ஒரு கடந்த வாரம் என்கிட்ட சொன்னது. ஆனா இப்போ ஜஸ்ட் ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்ன, விஜய் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து விட்டார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நிற்க போகிறார். இப்ப விஜய் வந்து களத்துல நின்னார் அப்படின்னா விஜய் ஒரு கிறிஸ்தவர்கிற முறையில கிறிஸ்தவர்கள் ஓட்டு விஜயை நோக்கி ஃபுல்லா மடைமாற்றம் காணலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில விஜய் டிஎம்கே எல்லாமே தனித்தனியா நிக்கிற பட்சத்துல டிஎம்கேக்கு கிடைத்து கொண்டிருந்த கிறிஸ்தவர்கள் ஓட்டு கூட விஜயை நோக்கி போகலாம். அப்போ இவங்க வந்து என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது சிறுபான்மையினர் தன்னை நம்பி வந்து விடுவார்கள்னு ஏடிஎம்கே கணக்கு போடுகிறது. கணக்கு போட்ட காலத்துல விஜய் இப்படி வெளியில வருவாரு, அவர் தனி கட்சி ஆரம்பிப்பார் அப்படிங்கிற அந்த கால்குலேஷனே அவங்கள்ட்ட கிடையாது. யாருமே நினைச்சிருக்கவும் வாய்ப்பு இல்லை. இப்ப விஜய் வந்துட்டனால இப்ப ஏடிஎம்கே உடைய சிறுபான்மையினர் ஓட்டு கனவுல ஒரு பாதி கனவு அந்த கனவுல மண் விழுந்து விட்டது. இப்ப முஸ்லிம்ஸ் வெளியில போன முஸ்லிம்ஸ் ஏதாவது கொஞ்சம் பேர் உள்ள வந்தா தான் உண்டு, அதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே நம்பினது என்ன அப்படின்னா, நாம இந்த மாதிரி பிஜேபி விட்டு வெளியில் வந்து விட்டால் டிஎம்கே சைட்ல கூட்டணியில இருக்கக்கூடிய பல கட்சிகள் நம்மை நோக்கி வரும் அப்படின்னு எதிர்பார்த்தது. ஏன்னா இன்னைக்கு டிஎம்கேயோட ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே கடந்த காலத்துல ஏடிஎம்கேயோட இருந்த கட்சிகள் தான். அந்த கட்சிகளுக்கு இருந்த ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா ஏடிஎம்கே பிஜேபியோட இருக்கிறது, அதனால பி ஏடிஎம்கேயோட அவங்களால ஒட்ட முடியல, அப்படித்தான் இருந்தாங்க. சோ இப்ப வெளியில வந்தாச்சு அப்படிங்கிறப்போ டிஎம்கே கூட்டணியில பல கட்சிகள் இடம்பெயர்ந்து தங்களை நோக்கி வரும்னு அதிமுக தலைமை எதிர்பார்த்தது. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி ஒண்ணுமே நடக்கல. நான் நேற்றைக்கு என்னுடைய காணொலியில சொன்ன மாதிரி டிஎம்கே கூட்டணியில ஒரு செங்கலை கூட அசைக்க முடியல. இன்டாக்ட் அந்த கூட்டணி அப்படியே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த கூட்டணிக்குள்ள புதுசா கமல்ஹாசன் வேற சேரப்போகிறார் போல இருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தை போய்கொண்டு இருக்கிறது. அல்ல டிஎம்கேக்குள்ளேயே எதிர்ப்பும் இருக்கு. அதே நேரத்துல ஸ்டாலின் வந்து இவரை அனுமதித்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி கூட யோசிப்பதாக நமக்கு தெரிகிறது. ஏதோ ஒன்று நடக்கலாம். பட் எதுவா இருந்தாலும் சரி ஏடிஎம்கே பக்கம் யார் வர்றதுக்கு ரெடியா இல்லை. இந்த விதமான ஒரு திடீர் குழப்பத்தை இப்படியெல்லாம் ஒரு பெரிய அளவுல ஒரு திசை திருப்பம், ஒரு டேர்னிங் பாயிண்ட்ஸ் எல்லாம் நடக்கும், ஏற்படும் அப்படிங்கறத அதிமுக தலைமை யூகிக்கவில்லை. இப்போ வம்படியா வெளியில வந்து மாட்டிக்கொண்டது போல இருக்கிறது. இதுக்கு இடையில சிறுபான்மையினருடைய நம்பிக்கையை பெறுவதற்காக எஸ்டிபிஐ மாநாட்டில் பங்கேற்று பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதெல்லாம் நடந்திருக்கிறது. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இப்ப திடீர்னு திரும்பவும் பிஜேபி பக்கம் போனால் அது என்ன விதமாக இருக்கும்? அது ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப நிதிஷ்குமாரே போன மச்சான் திரும்பி வந்த அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்டிஏக்குள்ள வந்திருக்கப்போ ஏன் எடப்பாடி வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனால் அப்படி ஒரு கேள்வி வந்து அதனால சிறுபான்மையினர் கொஞ்சம் நெஞ்சம் நம்பி இப்ப வந்துகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்குதே இந்த முஸ்லீம் சைட்ல இருந்து, அது கெட்டு போகுமோங்கிற பயம் அதிமுகவுக்கு இருக்கிறது.
அதனாலதான் திரும்ப திரும்ப ஜெயக்குமாரை வச்சு பிஜேபியோட எந்த கூட்டணியும் இல்லை இல்லை என்பதை திரும்ப திரும்ப பதிவு செய்கிறார்கள். இப்ப ரீசெண்டா வாசன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தார். வாசன் ஒரே போக்குல தான் அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லி கொண்டு இருக்காரு. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல எந்த டீம் இருந்தோ அந்த அந்த யூனிட்டி, அந்த கூட்டணி அப்படியே இருக்க வேண்டும், தொடர வேண்டும் அப்படிங்கறது அவருடைய ஐடியா, பேசிக் ஐடியா அதுதான். அதனால இது எல்லா கட்சியிட்டும் பார்த்து, எல்லா கட்சி தலைவர்களையும் பார்த்து கூட்டணியின் அவசியத்தை எடுத்துரைக்கிறார். அவருடைய நோக்கம் என்னன்னா, இந்த விதமாக பிளவுண்டு இருக்கின்ற காரணத்தினால பொது எதிரியான டிஎம்கே பலனடைந்து விடக்கூடாது. டிஎம்கே ஒரு வலுவான கூட்டணியோட இருக்கிறப்போ நாம கூட்டணி வலு இல்லாம டிஎம்கே எதிர்த்து எப்படி நிற்க முடியும்? அப்பனா அதுக்கு இணையான ஒரு கூட்டணியை நாம ஃபார்ம் பண்ணி ஆகணும். இப்படி சிதறுண்டு இருப்பது கூடாது. எனவே ஒண்ணு சேர வேண்டும் அப்படிங்கிறத அவர் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து விட்டு அவர் வெளியே வந்ததுக்கு பிறகு அவர் கூட்டணியின் அவசியத்தை எடுத்துரைத்ததாக பல மீடியாக்கள்ல செய்தி வந்ததோ, அதுக்கு அடுத்த நாளே ஜெயக்குமார் வந்து என்ன சொல்லுகிறார், டிஎம்கே பிஜேபி தவிர வேற எந்த கட்சி வேண்டுமானாலும் எங்களோடு வருகலாம், மற்றபடி பிஜேபியோட எப்போதுமே கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத திரும்பவும் சொல்லுகிறார். எங்களுடைய அரசியல் எதிரிகள் அப்படின்னா டிஎம்கே அண்ட் பிஜேபி அப்படின்னே சொல்லியிருக்கிறார்.
பிரதான எதிரி அரசியல் எதிரிகள் பார்த்தா ஒன்று திமுக, ஒன்று பிஜேபி. இப்போ இந்த இருவரை தவிர இப்போ இவங்களோட கூட்டு திமுக அது ஜென்மத்துக்கு முடியாது. அது பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணி, எங்கள் தலைமையில் வந்து பிஜேபி இல்லாத கூட்டணி. பிஜேபி பொறுத்தவரை யார் எந்த முயற்சி எடுத்து எங்களோட வந்து சேர்க்கணும்னு நினச்சா அது வந்து வீண் தான்.
சோ பிஜேபியை விட்டு வெளியில வந்தது வந்ததுதான், இந்த பிஜேபியை நோக்கி திரும்ப போகிறோமோ அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம் கூட சிறுபான்மையினருக்கு வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல ஏடிஎம்கே ரொம்ப கவனம் செலுத்தி வருகிறது. சரி, அங்க அவங்க கவனம் செலுத்தட்டும், அது அவங்களுடைய பார்ட்டி, அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணட்டும். ஆனா அவங்க எதிர்பார்த்த மாதிரி கூட்டணி ஒண்ணுமே தேர்ற மாதிரி இல்லையே. இப்ப எந்த கூட்டணியும் சரியா வாய்க்காம இப்ப இருக்க இந்த புரட்சி பாரதம் இந்த மாதிரியான சின்ன சின்ன கட்சிகள் இதோட சேர்ந்து ஏடிஎம்கே களம் கண்டால் என்ன தேரும்? அப்போ ரொம்ப அவங்களோட பர்சன்டேஜ் லெவல்ல இருந்து எல்லாமே மோசமாகும். இது வந்து ஏடிஎம்கே திரும்ப எழவே முடியாத ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தும். இதனால இப்ப ஏடிஎம்கே உண்மையிலேயே ஒரு திரிசங்கு சொர்க்கத்தில் நின்று கொண்டு இருக்கிறது. முன்னையும் போக முடியாம பின்னையும் போக முடியாம ஒரு டெசிஷன் எடுத்தாச்சு, எதையோ நம்பி எடுத்தாச்சு. ஆனா எதை நம்பி அந்த முடிவு எடுக்கப்பட்டதோ அதை வந்து சரியா செயலாற்ற முடியல.
ஸோ இப்போ அந்த முடிவே தவறோ அப்படின்னு மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயம். ஆனா மறுபரிசீலனை செய்ய முடியாது, திரும்ப பின்னோக்கியும் போக முடியாது. பழைய இடத்தை நோக்கி ஒரு மீள்பார்வையாக மீள்நடை அப்படின்னு அதுவும் செய்ய முடியாது. என்னதான் பண்றது? ஸோ ஒரு தர்ம சங்கடமான இடத்தில் அதிமுக மாட்டிக்கொண்டிருக்கிறது. அதிமுக இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா ஒரு வலுவான கூட்டணியை அதை அமைத்து காட்டியாக வேண்டும். இல்லை என்றால் அவ்வளவுதான், அது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா இந்த தேர்தலில் ஒன்றை கவனிக்கணும், திட்டவட்டமா பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும், மோடி தான் மூன்றாவது முறையாகவும் பிரதமர் அப்படிங்கிறத எல்லா மக்களும் உணர்ந்த நிலையில் நடைபெறுகிற தேர்தல். இதுல வந்து மோடியை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்டமைப்பை டிஎம்கே பெற்றிருக்கிறது. மோடியை சொல்லி ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பிஜேபி தரப்பு பெற்றிருக்கிறது. இந்த ரெண்டுமே ஏடிஎம்கேக்கு கிடையாது. பிஜேபி விட்டு வெளியில வந்துட்டனால மோடியை சொல்லி ஏடிஎம்கே ஓட்டு வாங்க முடியாது. அதே நேரத்துல மோடியை எதிர்த்தும் அவர்களால் ஓட்டு வாங்க முடியாது. நேற்றுக்கு வரைக்கும் மோடியோட இருந்திருக்காங்க. மோடியை எப்படி எதிர்க்க, மோடியை எதிர்த்து, அதாவது டிஎம்கே எப்படி எதிர்க்கிறதோ அது போல எதிர்த்தும் ஒரு அரசியல் செய்ய முடியும். இப்ப என்ன சொல்லி இவங்க அரசியல் செய்ய போறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கான அதிமுகவுடைய நேரட்டிவ் என்ன, கூட்டணி என்ன? ஒருவேளை ஒரு கூட்டணி வாய்க்கல்னா எப்படி அரசியல் இவங்க தாக்கு பிடிக்க போறாங்க? ஏடிஎம்கே என்னாக போகிறது ஒன்றும் தெரியல. ஏன்னா இந்த தேர்தலில் வரக்கூடிய ரிசல்ட் ஒரு தெளிவான தாக்கத்தை, ஒரு இம்பாக்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் காட்டும். அப்படிங்கிறப்போ இங்க இம்ப்ரெசிவா ஏதாவது ஒண்ணு ஏடிஎம்கே செய்தாக வேண்டும், இல்லைன்னா ரொம்ப அதோகதி தான். அதனால உண்மையை சொல்றோம்னா இன்னைக்கு அதிமுக பரிதாபத்துக்குரிய ஒரு நிலையில் இருக்கிறது, இது உண்மை.
இதற்கிடையில் டெல்லி ராஜகோபாலன் அவர்களுடைய இரண்டாவது மகனின் திருமண ரிசப்ஷன் நேற்றைக்கு டெல்லியில் நடைபெற்றது. அந்த நிகழ்வுக்கு முக்கிய அரசியல்வாதிகள் பலர் வந்திருந்தார்கள். அப்போது அந்த நிகழ்வுக்கு வந்த J P Nadda, Nirmala Sitharaman, G K Vasan ஆகிய மூன்று பேரும் தனியாக நீண்ட நேரம் விவாதித்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குள் என்ன பேசிக்கொண்டார்கள் என்பது தெரியாது. ஆனால் நிச்சயமாக அரசியல் தான் பேசியிருப்பாங்க, அல்லது தமிழ்நாடு அரசியல் தான் பேசியிருப்பாங்க. ஸோ அந்த விவாதத்தினுடைய அவுட்கம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதும் யூகத்துக்கு அப்பாற்பட்டது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அரசியலுக்கு வந்திருக்கிறார் நடிகர் விஜய். அவரை இயக்குவது யார்?
விஜய் வந்து அரசியலுக்கு வருவது பற்றி ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பேச்சு அடிபடுகிறது. விஜய் ரசிகர் மன்றம் விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றப்பட்டதிலிருந்து அந்த பேச்சு அடிபடுகிறது. குரோனாலாஜிக்கலாக அதை பற்றின டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி நான் என்னுடைய முந்தைய வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு காலகட்டத்திலே அது எப்படி வளர்ச்சி பெற்றது அப்படின்னு. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதை ஒட்டி நடந்த அந்த உள்ளாட்சி தேர்தல்களில் கூட விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் பல பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதெல்லாம் நடந்து வந்திருக்கிறது. ஆனா இப்ப புதுசா என்னன்னா, யாருக்கு பின்னால் யார் அப்படிங்கிற கேள்வி ரீசெண்ட் டேஸா எந்த புதுசா யார் கட்சி ஆரம்பிச்சாலும் ஒண்ணு கேட்டுறாங்க. இல்ல ஏடிஎம்கே சேர்ந்த கோவை சத்யன், அதாவது விஜய்க்கு பின்னால் பிஜேபி இருக்கிறது அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இது ஒண்ணு கான்ஸ்டன்டா யாராவது புதுசா வந்துட்டு அதுக்கு பின்னால பிஜேபின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் அது வந்து இந்தியா முழுக்க இருந்து கொண்டு இருக்க. யாரா இருந்தாலும் சரி அவங்க பிஜேபியோட பி டீம்னு சொல்லிடுறது. இது வந்து ஒரு வழக்கமான ஒன்றாக மாறி இருக்கிறது. இப்போ அதே நேரத்துல ஒரு சோசியல் மீடியால நான் ஒன்று பார்த்தேன். அதனுடைய நம்பகத்தன்மை என்னன்னு எனக்கு தெரியாது. அது உண்மையாக இருந்தால் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னால டிஎம்கே மினிஸ்டர் அனிதா ராதாகிருஷ்ணன் திருச்செந்தூர்ல சத்ரு சம்ஹார பூஜை பண்ண போகிறார். அவர் கூட போனவர்ல ஒருத்தர் விஜய், அதாவது தூத்துக்குடி மாவட்ட விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் பில்லா ஜெகன்னு பேர், அவர் பங்கேற்றிருப்பதாக ஒரு தகவல். இந்த தகவல் உண்மையாக இருந்தால் அது சொல்லக்கூடிய செய்தி ரொம்ப முக்கியமானது. அப்படின்னா டிஎம்கேக்கும் விஜய் மக்கள் இயக்கத்துக்கு இடையில இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சுனா சோ தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ அப்படிங்கிற பார்வையும் நாம முன்வைக்கலாம். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, எனக்கு என்னமோ ஒரு டிஎம்கே ஆசீர்வாதத்தோட இவரை களம் காணுவதற்கு வாய்ப்பு உண்டு என்று நான் கூடுதலாக நம்புகிறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்பவே டிஎம்கேக்கு எதிரான அதிருப்தி உணர்வு மக்கள் மத்தியில வெகுவாக இருக்கிறது. ரொம்ப அதிகமா ஒரு ரிசன்ட்மெண்ட் இருக்கு. இப்பவே இப்படிங்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கும் அதிருப்தி? இப்போ இந்த அதிருப்தியத்தை அறுவடை செய்ய வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபியும் முயற்சி செய்யும், அதிமுகவும் முயற்சி செய்யும். இப்போ இந்த அதிருப்தி மொத்தமாக பிஜேபி பக்கமோ இல்லாட்டி ஏடிஎம்கே பக்கமோ யார் பக்கம் போனாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கும், ரொம்ப பெரிய டிவிடெண்ட் கிடைக்கும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நான் களம் காண போகிறேன்னு சொல்லி விஜய் சொல்லி இருக்கிறார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் ரொம்ப தீவிரமாக களமாடுகிற போது இந்த டிஎம்கேக்கு எதிரான அதிருப்தி வாக்குகளை விஜய் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சோ பெருவாரியான அந்த அதிருப்தி வாக்குகளை விஜய் வந்து சக் பண்ணிட்டார் அப்படின்னா அந்த அதிருப்தி வாக்குகளை பெற்று பலனடையக்கூடிய வாய்ப்பை அதிமுகவும் இழக்கும், பிஜேபியும் இழக்கும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி ஏடிஎம்கேக்கு இடையில தொகுதி பங்கீடே நடக்குது வச்சுப்பாரு, என்ன ஆகும் நமக்கு தெரியாது. ஒரு உத்தேசமா அப்படி அமைந்தால் அப்ப என்னவாகும்? அப்படி அமைஞ்சால் ஒரு விஷயம் நடக்கும். என்னன்னா, ஆட்சி அமைகிற பட்சத்துல பிஜேபிக்கும் பங்கு தரணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அந்த டயத்துல கூட்டணி பேச்சுவார்த்தையே நடக்கும். இல்லைன்னா பிஜேபி தனித்தே போட்டியிடும், ஏடிஎம்கே இப்ப இருக்கிற மாதிரி தனிச்சு தான் போட்டியிட வேண்டியிருக்கும். அப்படிங்கிறப்போ ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் அதிருப்தி வாக்குகள் செல்லாமல் தடுக்க, அப்படி தடுத்து விடுவதன் மூலமாக குறைந்தபட்ச ஒரு மார்ஜினை வச்சுட்டு டிஎம்கே திரும்பவும் ஆட்சியை பிடிக்குவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். அப்போ அந்த அதிருப்தி வாக்குகள் இந்த பக்கம் போக விடாமல் தடுப்பதற்கான ஒரு அணைக்கட்டு போல, ஒரு செக் டேம் மாதிரி விஜய் இருப்பார். இப்படியும் ஒரு பார்வை இருக்கு. இது இப்படித்தான் இருக்கும் நான் சொல்ல மாட்டேன், ஆனா இப்படியும் நாம இன்டர்பிரேட் பண்ண முடியும். இந்த இன்டர்பிரேஷன் வழியாக பார்த்தால் அநேகமா டிஎம்கே பி டீமாக விஜய் இருப்பதற்கு வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.